பலரும் எதிர்பார்த்த சிஎஸ்கே மற்றும் கே கேஆர் அணியர்களுக்கு இடையேயான இன்றைய போட்டி பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இன்றைய தினம் தொடங்கியது அதற்கு காரணம் கிட்டத்தட்ட எழுநூறு நாட்களுக்கு பிறகு தல தோனி மீண்டும் சிஎஸ்கே அணிக்கு கேப்டனாக பதவியேற்றது இந்த போட்டியில்தான் இந்த வருட ஐபிஎல் சீசனில் இதுவரையிலும் சிஎஸ்கே அணிக்கு மோசமான சீசனாகத்தான் அமைந்திருந்தது அந்த சமயத்தில்தான் சிஎஸ்கே கேப்டன் ருத்ராஜுக்கு காயம் ஏற்பட்டு திடீரென இந்த தொடரிலிருந்து விலகினார் இதன் காரணமாக இன்று நடைபெற்ற இந்த போட்டியிலிருந்து தல தோனிதான் சிஎஸ்கே அணியை கேப்டனாக வழிநடத்தப் போகிறார் என்ற அறிவிப்பு வெளியானது இந்த அறிவிப்பு என்பது சிஎஸ்கே ரசிகர்களுக்கு புத்துயிர் கொடுத்தது போல இருந்தது இதனால் வழக்கத்தை விட இந்த போட்டிகளுக்கான டிக்கெட்டுகளும் அதிவிரைவாக விற்று தீர்ந்தது அந்தளவுக்கு உச்சக்கட்ட எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்ற கொல்கத்தா அணி முதலில் பந்துவீச்சை வீச்சை தேர்வு செய்திருந்தது அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய சிஎஸ்கே அணியில் ஒரு பேட்ஸ்மேன் கூட சொல்லும்படியாக விளையாடலைங்க ஆமாங்க இதுவரை சிஎஸ்கே அணி விளையாடிய போட்டிகளிலேயே மிகவும் மோசமான பேட்டிங் அமைந்த போட்டி என்றால் இந்த போட்டி தாங்க சிஎஸ்கே பேட்ஸ்மேன்கள் ஒவ்வொருவரும் வர்றாங்க அவுட் ஆகுறாங்க போகிறாங்க அடுத்த பேட்ஸ்மேன் வர்றாங்க அவுட் ஆகுறாங்க போகிறாங்க அதுக்கு அடுத்த பேட்ஸ்மேன் வர்றாங்க போகிறாங்க இதில் இன்னொரு கேட்டகரியும் இருக்காங்க சிவம் தூபே விஜய் சங்கர் போன்ற பேட்ஸ்மேன்கள் எல்லாம் வர்றாங்க ரன்களே எடுக்க மாட்றாங்க அப்படியே களத்திலையே நின்று பந்துகளை வேஸ்ட் பண்ணி அணியோட மொத்த சோழியையும் பேட்டிங்லேயே முடிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே இவங்க பேட்டிங் செய்கிறாங்க ஆக மொத்தம் ஒரு பக்கம் என்னென்னா டக்கு டக்குன்னு அவுட் ஆகுறாங்க இன்னொரு பக்கமும் அவுட்டே ஆகாமல் சிஎஸ்கே ரசிகர்களை போட்டு கொள்கிறாங்க அந்தளவுக்கு அணி வரலாற்றிலேயே மிகவும் மோசமான பேட்டிங் தான் அது இன்னைக்கு நடந்த இந்த போட்டியில் அணி செஞ்ச பேட்டிங் தாங்க இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் வெறும் நூற்றி மூன்று ரன்கள் எடுத்திருந்தாங்க அணி அப்புறம் என்னங்க கரும்பு திங்க கூலியா இவ்வளவு சிறிய இலக்கை நோக்கி கிளம்பறங்கிய கேகேஆர் அணி இதாண்டா நமக்கு கிடைச்ச வாய்ப்பு இருக்கிற எல்லாம் இந்த மேட்ச்சில் வச்சு ஏத்துங்கடா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டானுங்க அவனுங்களை விடாதீங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கே கேஆர் அணி பேட்டிங் செஞ்சாங்க பாருங்கள் ஒரே அதிரடி மேலே தாங்க சிக்ஸு ஃபோரு சிக்ஸு ஃபோருன்னு அடித்து பிரித்து விட இதனால் ஒரு கட்டத்தில் அணி எளிதாகவே தோற்று போயிட்டாங்க அதுவும் இந்த பிச்சில் தான் அணி பேட்டிங் செஞ்சாங்களா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அடிச்சிருந்தாங்க கே கேஆர் அணி பேட்ஸ்மேன்கள் ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுதுங்க இப்போ இருக்கிற அணியை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது இந்த போட்டியில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் மேலும் இந்த போட்டியில் தோல்வி குறித்து பேசிய தல தோனி கூட தன் மீது உள்ள தவறை பற்றியும் கூறி ஒட்டுமொத்த அணியின் மிக மோசமான பேட்டிங்கை பற்றியும் கொஞ்சம் ஆதங்கத்தோடும் பேசியிருந்தார் தல தோனி சரி நீங்கள் சொல்லுங்கள் இன்றைய போட்டியின் சிஎஸ்கே அணியின் பர்ஃபார்மன்ஸை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமேண்டில் தெரிவிங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்